ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. ஹிமகுந்த மிருணாலாபம் தைத்யானாம் பரமம் குரும் சர்வசாஸ்திர பிரவக்தாரம் பார்கவம் பிரணமாம்யகம். எனதருமை Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். பார்வதி பரமேஸ்வராலையும் நவகிரகங்கள் நல்லாசியோடு இந்த பதிவை ஆரம்பிக்கிறோம். இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் இந்த காணொலியில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுக்கிர பகவானின் வக்ர பெயர்ச்சி. சுக்கிர பகவான் பொழுதுபோக்குக்காரகன், சந்தோஷக்காரகன், கலத்திரக்காரகன், அற்புதமான ஒரு கிரகம். இந்த உலகம் வந்து சந்தோஷமா இருக்கிறதுக்கு காரணமே இந்த சுக்கிர பகவான் தான். ஏன்னா எல்லா ஜீவராசிகளுக்கும் ஒரு சந்தோஷம் கிடைக்கணும் அப்படின்னா சுக்கிர பகவானோட அருள் கண்டிப்பாக இருக்கணும். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதினேழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் மீன ராசியில, இப்போ ஆக்சுவலாக மீன ராசியில அவர் உச்சம். அந்த உச்சமடைந்த கிரகம் வக்ரம் அடைகிறது. வக்ரம் அப்படின்னாலே உங்களுக்கு தெரியும், பின்னோக்கி இழுக்கப்படக்கூடிய ஒரு இது. அதே மாதிரி சூரிய பகவான் அந்த ஒரு ஒளியை இழுக்கிறதுனாலே தான் அந்த வக்ரம் நடக்கிறது. எல்லா கிரகத்துக்கும் வக்ரம் இருக்கும், ராகு கேதுக்கு மட்டும் வக்ரம் கிடையாது. அந்த வகையில இந்த உச்சமடைந்த சுக்கிர பகவான் வக்ரகதியில மீன ராசியில சஞ்சாரம் பண்றாரு. இந்த சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா காலபுருஷ தத்துவத்தின்படி இரண்டாம் வீட்டு அதிபதி, ஏழாம் வீட்டு அதிபதி, ரிஷபத்துக்கும் துலாத்துக்கும் அதிபதி. கரெக்டாக அந்த கிரகத்தை வருது பாருங்க. அந்த காலபுருஷ தத்துவம் எப்படி கரெக்டாக இருக்கு பாருங்க. என்னன்னா ரெண்டாம் இடம்ங்கிறது தனவாக்கு குடும்பஸ்தானம், ஏழாம் இடம்ங்கிறது வாழ்க்கை துணை ஸ்தானம், நண்பர்கள் ஸ்தானம். அது ரெண்டுத்துக்கும் பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் தான் அதிபதி. ஏன் அப்படின்னா சந்தோஷம். எப்பவுமே குடும்பம் குடும்பம் சந்தோஷமா இருந்தால் நம்மளும் சந்தோஷமா இருப்போம். குடும்பத்துக்காக தான் எல்லாருமே உழைக்கிறோம். நம்மளோட குழந்தை குட்டிகள், நம்மளோட வாழ்க்கை துணை இவெல்லாம் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தான் நம்ம உழைக்கிறோம். இந்த சந்தோஷம். அதேமாரி நண்பர்கள், ஒரு நல்ல நண்பர்கள் கிடைச்சிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அவனுக்கு லைஃபே சூப்பர், அருமையான ஒரு லைஃப். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் இந்த இரண்டு ஏழுக்குடைய அதிபதி, அதாவது காலபுருஷ தத்துவத்தின்படி ரிஷபத்துக்கும் துலாத்துக்கும் அதிபதியான சுக்கிர பகவான் மீனராசியில் உச்சமடைந்தவர் இப்பொழுது வக்ரகதியில சஞ்சாரம் பண்ண போறார். இந்த சஞ்சாரம் பண்றதுனால எந்தெந்த ராசிகளுக்கு என்னென்ன பலாபலன்கள் கிடைக்க போறதுங்கிறத பத்தி நம்ம இப்ப பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களோட ஆசீர்வாதங்கள், வாழ்த்துக்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலையா, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற பதிவுகள் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து சேரும். ஆக இந்த சுக்கிர பகவான் மீனராசியில் உச்சமடைந்தவர் வக்கரகதியில பயணம் செய்ய போகக்கூடிய இந்த நாட்கள் எப்படிப்பட்ட நாட்கள் ஒவ்வொரு ராசிக்கும் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்ப்போம். இப்போ பதிவுக்கு போகலாமா? எனதுருமை மிதுன ராசி அன்பர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுக்கிர பகவானின் அற்புதமான ஒரு வக்ர பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவான் மீன ராசியில் உச்சமடைந்து உட்கார்ந்துட்டு இருக்கார். இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு யாருன்னு பார்த்தீங்கன்னா ஐந்து பன்னிரெண்டு குடைய அதிபதி, இரண்டு ஆதிபத்தியம் உண்டு. பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி, விரையாதிபதி. உங்களுக்கு எப்போவுமே நான் சொல்லுவேன், குழந்தைகள் மூலமாக தான் செலவு. ஆன்மீக பயணங்கள்லாம் செலவு. ஆன்மீக விஷயங்களுக்காக நிறைய செய்வீங்க. அதில் யாரையுமே நீங்கள் பீட் பண்ண முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. அவ்வளோ உங்களுக்கு நீங்கள் அவ்வளோ மனசில் இருக்கும். கோவிலுக்கு செய்யணும், அது பண்ணணும், இது பண்ணணும், நீடி பீப்புளுக்கு கொடுக்கணுங்கிற உங்களோட எண்ணம் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். ஐந்து பன்னிரெண்டு குடைய அதிபதி சுக்கிர பகவான் இப்போ எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட ஜீவனஸ்தானமாகிய பத்தாம் இடத்துல இருக்கார். பத்தாம் இடம் அப்படின்னாலே பரபரப்பாக இருக்கணும், சுறுசுறுப்பாக இருக்கணும். இந்த இடத்துல அவர் வந்து வக்கரகதி அடைகிறார். பத்தாம் வீட்டில் வக்கரகதி அடையக்கூடிய உச்சமடைந்த கிரகம் நமக்கு என்னென்ன பலாபலன்களை கொடுக்கணும், நம்ம எப்படி பண்ணணும் அப்படின்னா இந்த குழந்தைகளின் மூலம் இருக்கக்கூடிய ஒரு செலவுகள் உங்களுக்கு குறையும். அதேமாதிரி உத்தியோகத்தில் வேலை பளு கொஞ்சம் குறையும், நிறைய வேலை, அந்த வேலையெல்லாம் கொஞ்சம் குறையும். அதேமாரி தொழில் வியாபாரம் ஓரளவுக்கு அருமையாக இருக்கும். இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி உறவு ஏகப்பட்ட குழப்பத்தில் இருக்குது. கரெக்டாக ஏதோ ஒரு டென்ஷன், அந்த டென்ஷன்லாம் குறையும். மற்றபடி வாழ்க்கை துணை உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. பன்னிரெண்டாம் வீட்டபதி அதிபதி வக்ரகதி அடைவது நல்லது. ஏன்னா செலவுகள் குறையும், அனாவசியமான செலவுகள்லாம் கொஞ்சம் குறையும். ஆனால் அதே சமயம் பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி வக்ரகதி அடைகிறார். அதனால நம்ம என்னென்னலாம் நல்லது பண்ணணுமோ அதை நம்ம கண்டிப்பாக பண்ணிகிட்டே இருக்கணும். ஏன்னா அதான் பூர்வ புண்ணியஸ்தானம். போன ஜென்மத்தில் நீங்கள் என்னென்ன பண்ணிருந்தாலும் அந்த கர்மாவை தான் அனுபவிக்கிறதுக்கு நம்ம இப்போ வந்திருக்கோம். அந்த கர்மாக்களை கரெக்டாக நம்ம ஏற்றிக்கணும். எப்படின்னா நிறைய கஷ்டங்கள் இருக்குது அப்படின்னா அதை ஏற்றிக்கணும். எப்படி? நிறைய நல்லது பண்ணணும். அதேமாரி நீங்கள் நிறைய நல்லது பண்ணி நல்லா இருக்கீங்க அப்படின்னா ரொம்ப சந்தோஷம். மிதுனராசி அன்பர்கள் குழப்பத்தில் தான் இருக்கீங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. நிறைய பேர் நிறைய குழப்பத்தில் தான் இருக்கீங்க. பட் நான் நல்லா இருக்கேன்ப்பா அப்படின்னு யாராவது சொன்னீங்க அப்படின்னா ரொம்ப சந்தோஷம். அதே சமயம் நீங்கள் இன்னும் நிறைய நல்லது பண்ணணும், நிறைய நல்லது பண்ணணும் நீடி பீப்புளுக்கு. அப்போ உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் கிடைக்கும். சாதாரண மிதுன ராசி என்பவர்களுக்கு இல்லற வாழ்க்கைங்கிறது கொஞ்சம் ஒரு இதில் தான் இருக்கும். ஏன்னா உபயராசி அப்படிங்கிறதுனால எப்பவுமே உபய லக்னம் உபயராசி அப்படின்னால இல்லற வாழ்க்கை கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும். ஏன்னா ஏழாம் இடம் தான் அவங்களுக்கு வந்து மாரகஸ்தானாதிபதியாக வரும். அப்போ ஏழாம் இடம்னாலே வாழ்க்கை துணை, நண்பர்கள், இவங்களுக்கெல்லாம் வந்து இப்போ நண்பர்கள் ரொம்ப பெரிய அளவில் இருக்காது. ஏன்னா இவங்க தான் பெரிய ஒரு இது மாதிரி இருக்கிறதுனால நண்பர்கள் இவங்கக்கிட்ட அவ்வளோவா ஒட்டுதலோடு இருக்க மாட்டாங்க, இருப்பாங்க கொஞ்சம், அவ்வளோதான். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் வக்ரம் அடைகிறது ஓரளவுக்கு உங்களுக்கு ஒரு உழைப்பின் மேலே ஒரு ஆர்வம் வரத்துக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்கும். உழைச்சா காசு அப்படிங்கிற மாதிரி வரும், உழைச்சா சந்தோஷம் அப்படிங்கிற மாதிரிலாம். இந்த சுக்கிர பகவான் ஏழாம் பார்வை உங்களோட சுகஸ்தானத்தை பார்க்குறார். அற்புதம். ஏன்னா இந்த சுப கிரகங்கள்லாம் சுகஸ்தானத்தை பார்க்குறது ரொம்ப விசேஷம். குரு, சுக்கிரன், புதன், சந்திரன், வளர்பிறை சந்திரன், இந்த மாதிரிலாம் ஏழாம் பார்வையை பார்க்குறது ரொம்ப விசேஷம். தேய்பிறை சந்திரனாலும் ஓகே, ஆனால் இந்த சுக்கிர பகவான் ஏழாம் பார்வையை உங்களோட சுகஸ்தானத்தை பார்க்குறது ரொம்ப நல்லது. நிறைய பேருக்கு வந்து இடமாற்றம் இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில், அதேமாதிரி வெளியூரில் வெளிநாட்டு பயணங்கள்லாம் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக நல்லபடியாக ஒரு அமையும். உறவுகள் இந்த நேரத்தில் உங்களுக்கு ரொம்ப அற்புதமான ஒரு முன் இது கொடுப்பாங்க, சப்போர்ட்டிவ். முக்கியமாக அதாங்க, உறவுகள் அப்படிங்கும்போது ஒரு சப்போர்ட்டிவ் இருந்தால் நமக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட், கரெக்டாக அது உங்களுக்கு கிடைக்கும். இந்த குரு சுக்கிரன் பரிவர்த்தனை யோகம் இப்போ உங்களுக்கு நல்லபடியான ஒர்க் அவுட் ஆகும். ஏன் அப்படின்னா இந்த குரு பகவான் உங்களுக்கு விரைய ராசியில் உட்காந்துட்டு இருக்கார், ரிஷப ராசியில. ரிஷப ராசி சுக்கிரனோட இடம். அந்த சுக்கிரனோட இடத்துல குரு பகவான் உட்காந்துட்டு இருக்கார். குருவோட மீனம் ராசியில சுக்கிர பகவான் இருக்கார். ஸோ பரிவர்த்தனை யோகம் இப்போ உங்களுக்கு க்ளீனாக ஒர்க் அவுட் ஆகும். விரயங்கள் மட்டுப்படும். நீங்கள் எடுக்கிற காரியங்கள் சிறப்பாக அமையும். புதுசாக வேலை தர குழந்தைகளுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். தொழில் வியாபாரம் என்ன, திருமணமாகாதவர்களுக்கு கொஞ்சம் நீங்கள் கொஞ்சம் டைட்டாக ஒரு பார்வை பார்த்தீங்கன்னா நல்ல ஜாதகங்கள்லாம் வருதா வருதான்னு பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லபடியாக அமையும். சரி, பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெய்லி தினந்தோறும், not Friday, not only Friday, தினந்தோறும் இந்த ஸ்லோகத்தை சொல்லுங்க. ஹிமகுந்த மிருணாலாபம் தைத்தியானாம் பரமம் குரும் சர்வசாஸ்திர பிரபக்தாரம் பார்கவம் பிரணமாமியகம். ரொம்ப அற்புதமான ஸ்லோகம். உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு ஒர்க் அவுட் ஆகும், பெரிய ஒரு நன்மைகள் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணினீங்கனாலே ஐந்து பனிரெண்டு குடையாதிபதி சுக்கிர பகவான் உச்சமடைந்த மீனராசியில் வக்கரமடைந்து ஒரு சில நன்மைகளை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.